கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சிறு பெண் தூங்க போகும் முன்பு கர்த்தரிடத்திலே நம்முடைய ஆத்மாவை ஒப்புவித்து காலையிலே பெற்றுக்கொண்டு அவருக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்று சொல்லி அவருடைய தாய் கற்பித்தாள். அப்பொழுது அந்த பெண் தாயிடத்தை கேட்டாள், அம்மா, ஏன் சாயந்தரம் ஆகிவிட்டால் இருட்டாகி விடுகிறது? கடவுள் ஏன் இரவை படைத்தார்? எல்லா நேரமும் வெளிச்சம் தந்து விட வேண்டியதானே, எல்லா நேரம் பகலாக இருந்து விட வேண்டியதானே என்று சொல்லி கேட்டார். அப்பொழுது தாய் சொன்னார், நமக்கு ஓய்வு தேவைப்படுகிறதம்மா. பகலிலே நிறைய வெளிச்சம் இருப்பதனாலே நம்மால் சரியா தூங்க முடியாது. அதனால கர்த்தர் சாயந்தரம் மட்டும் சூரியனை மறைய செய்து இருளை தருகிறார். நாம் நிம்மதியாய் தூங்கி முடித்தவுடனே காலையிலே வெளிச்சத்தை தருகிறார் என்று சொல்லி சொன்னார். அப்பொழுது அந்த பெண் யோசித்து விட்டு, அப்படி இருக்கிறதா அல்லது வேறு விதமாக இருக்கிறதா? ஒருவேளை இரவு நேரம் ஆகும்போது கடவுள் இந்த பூமியை தன்னுடைய பாக்கெட்டிலே தூக்கி போட்டுக் கொள்கிறாரோ, நாம் அவருடைய பாக்கெட்டில் இருந்து விட்டு காலையிலே பத்திரமாக கீழே இறக்கி விடுகிறாரோ, அப்படி இருக்குமோ என்று சொல்லி சொன்னாள். உடனே தாய் அப்படியும் இருக்கும் என்று சொன்னாள். சொல்லிவிட்டு இந்த தாய் யோசித்து பார்த்தாள். ஆம், நாம் கர்த்தருடைய பாதுகாப்பிலே அவருடைய பையிலே இருக்கிறோம் என்று ஒரு குழந்தை சிந்திக்கிறாள். கர்த்தர் நமக்கு தரும் பாதுகாப்பின் மீது நம்பிக்கையை வைக்கிறாள். கர்த்தர் மீது விசுவாசமாய் இருக்கும்படிக்கு அநேக பிரசங்கங்களை நாம் கேட்டிருக்கின்றோம். விசுவாசம் என்பது எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி பலவிதமான ஆலாபனைகளோடு பிரசங்கிப்பவர்களை பார்த்திருக்கின்றோம். ஆனால் ஒரு குழந்தை எளிமையாக புரிந்து கொண்டிருக்கிறது. கடவுள் நம்மை தம்முடைய பாக்கெட்டிலே தூக்கி வைத்துக் கொள்கிறார். நாம் எப்பொழுதும் அவரோடு இருக்கிறோம். மீண்டுமாய் நமக்கு ஜீவனை தந்து காலையிலே நம்மை பத்திரமாய் விட்டு விடுகிறார். நாம் இரவிலும் பகலிலும் எதுவும் நம்ம கண்ட்ரோல்ல இல்லை, எல்லாம் கர்த்தருடைய கண்ட்ரோல்ல இருக்கு. இரவு பொழுதிலே கர்த்தர் நமக்கு அருளும் பாதுகாப்பை குழந்தை இப்படி புரிந்து கொண்டிருக்கிறாளே என்று சொல்லி அவள் வியந்தாள். சங்கீதம் 121:3-4, உன் காலை தள்ளாட விட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார். இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை. சங்கீதம் 36:7, தேவனே உம்முடைய கிருபை எவ்வளவு அருமையானது, அதனால் மனுபுத்திரர் உமது செட்டைகளின் நிழலிலே வந்தடைகிறார்கள். நாம் கர்த்தர் தரும் பாதுகாப்பை செட்டைகளின் நிழல், உமது கூடாரம், உம்முடைய பாதுகாப்பு என்று பலவிதமாக பக்தர்கள் வர்ணித்தாலும் கர்த்தர் நமக்கு தரும் பாதுகாப்பு அது அபரிதமானது. அவர் நமக்கு ஜீவனை தராவிட்டால் வாழ்வின் ஒரு நாளையும் நம்மாலை கூட்டிக் கொள்ள முடியாது. எனவே நன்றியுள்ள இருதயத்தோடு அவருக்கு நாம் எப்பொழுதும் நன்றி செலுத்துவோமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ள பிதாவே, கிருபையுள்ளவரே, நீர் அருளும் பாதுகாப்பை நாங்கள் உணர்ந்து உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்த இரக்கம் செய்யும். பகலிலோ இரவிலோ உலகத்திலே நடப்பவைகள் எதையும் எங்களாலே கட்டுப்படுத்த முடியாது. தேவரீர் நீரே எங்களுக்கு நன்மையான ஈவுகளை தருகிறீர். உம்முடைய பாதுகாப்பிலே நாங்கள் இருக்கிறோம் என்று விசுவாசித்து உமக்கு எப்பொழுதும் நன்றி செலுத்த ஞானமுள்ள இதயத்தோடு அவர்களுக்கு தந்தருள வேண்டும் என்று கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசுவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் சாமி. ஆமேன்.